ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். திருஞான சம்பந்தர் வாழ்க்கையில் நடந்த மற்றும் சில நிகழ்ச்சிகளை காணலாம். சம்பந்தர் பாண்டிய நாடு சார்ந்து சைவம் ஓங்கச் செய்து சமணர்களை அனல்வாதம் புனல்வாதம் ஆகியவற்றின் வாயிலாக வென்று பாண்டிய மன்னனின் வெப்பு நோய் நீங்கச் செய்தார். பாண்டிய மன்னனின் வெப்பு நோய் நீங்குவதற்கு அவர் பாடிய பதிகம் மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு. மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு என்ற பாடல். திருமயிலையில் பூம்பாவை என்னும் நங்கையின் எரிந்து சாம்பலான எலும்பினை குடத்திட்டு திருஞான சம்பந்தர் முன்பு சமர்ப்பணம் செய்ய மயிலையம்பதியில் எழுந்தருளியிருக்கும் கபாலீஸ்வரரின் திருவிழா பொலிவு தன்னை மனத்தில் இருத்தி அதனை காணாதே போதியோ பூம்பாவாய் என்று அருளிச் செய்யலானார். எலும்பு அழகிய நங்கையாய் வடிவம் கொண்டு உயிர் பெற்று எழுந்த காட்சி யாவரையும் வியக்கச் செய்தது. நன்றி.